ஜெய் ஸ்ரீராம். சுந்தரகாண்டம் ஸர்கம்20. சீதையிடம் இராவணன் முறையிடுதல். எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர ஹிருதமஸ்த காஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ண லோச்சனம் மாருதீம் நமத ராட்சசாந்தகம். ஸ்ரீராமரை உள்ளத்தில் எண்ணியபடி தவத்தில் ஈடுபட்டுள்ள சீதையிடம் தன் வேட்கையை குறிப்பால் அறிவிக்க முனைந்தான் ராவணன். ஓ சீதையே, உன்னை நான் மிகவும் விரும்புகிறேன். என்னை கௌரவப்படுத்து. இங்கு அரக்கியரோ மற்ற மானிடரோ இல்லை. எனவே அஞ்ச தேவையே இல்லை. பிற பெண்களை பலாத்காரத்தால் அபகரிப்பது அரக்கர்களின் தர்மம். எனினும் உன் விஷயத்தில் மன்மதன் என்னை வாட்டிய போதிலும் என்னை விரும்பாத உன்னை நான் தீண்ட மாட்டேன். என்னை விரும்பு, சோகத்தை விலக்கு. தலையை பின்னலிடாமல் தரையில் படுப்பதும் அழுக்கான ஆடை புனைவதும் உடல் மெலிய பட்டினி கிடப்பதும் உனக்கு தக்கதல்ல. ஓ மிதிலையின் நாயகியே, என்னை அடைந்து புஷ்ப மாலைகள், வாசனாதி திரவியங்கள், நல்ல உடைகள், திவ்ய ஆபரணங்கள், உயர்ந்த பானியங்கள், படுக்கைகள் இவற்றை பெற்று சுகப்படு. உன்னை போன்ற உத்தம பெண் இங்கு இப்படி இருத்தல் தகாது. யௌவனத்தை வீணாக்கிக் கொள்ளாதே. வந்து போன வெள்ளம் போல் திரும்பாதது போல் யௌவனமும் திரும்பவே திரும்பாது. உனக்கு ஒப்பான இன்னொரு பெண் உலகில் இல்லை. உன்னை கண்டு காமுறாதார் யார்? ஓ மதிவதனம் கொண்ட சீதே, உனது ஒவ்வொரு அங்கமும் என் பார்வையை ஈர்க்கிறது. பற்பல இடங்களிலிருந்தும் நான் கொண்டு வந்த பல பெண்டிருக்குள் நீயே எனது பட்டத்து ராணியாவாய். என்னால் பற்பல இடங்களிலிருந்து கவர்ந்து வரப்பட்ட ரத்தினங்களும் என் ராஜ்யமும் உன்னுடையன. தேவர்களும் என்னை வெல்ல சக்தியற்றவர்கள். இனி உன்னை நீ அலங்கரித்துக் கொள். நான் கண்குளிர காண்கிறேன். மது உண்டு போகங்களை அனுபவி. உன் விருப்பப்படி யாருக்கு எது வேண்டுமெனினும் கொடு. என்னை நம்பு, எனக்கு கட்டளையிடு. ஓ சீதே, மரவுரி தரித்த ஸ்ரீராமரோடு நீ என்ன செய்ய போகிறாய்? வெற்றி இல்லாதவனும் உடைமை இல்லாதவனும் வெறும் தரையில் படுத்து உறங்குகின்றவனுமான ராமன் உயிரோடு இருக்கிறானோ இல்லையோ? ராமன் உன்னை என்னிடமிருந்து மீட்கவே முடியாது. உன்னை கண்ட பின் என் உயர்ந்த மனைவி மண்டோதரியை கூட நான் விரும்பவில்லை. ராமன் எந்த வகையிலும் எனக்கு இணையானவனும் இல்லை. இஷ்டப்படி போகங்களை அனுபவி. உன் சுற்றமும் உன்னால் இந்த சுகங்களை அனுபவிக்கட்டும். உன்னை அலங்கரித்து கொண்டு என்னோடு விளையாடு. 20வது சர்க்கம் முற்றிற்று. ராம லக்ஷ்மண ஜானகி ஜெய் போலோ ஹனுமான் கி ஜெய் ஸ்ரீராம்.